கோவை மாநகர் மாவட்ட திமுக மற்றும் திமுக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் சனிக்கிழமை மாலை 5.30 மணியளவில் சிங்காநல்லூர் கரும்புக்கடை மைதானத்தில் மாநகர் மாவட்ட திமுக மற்றும் மாநகர் மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர் அணி அமைப்பாளர் வி. சிவபிரகாஷ் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் மாண்புமிகு கோ.வி. செழியன் அவர்கள், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், தலைமை கழக பேச்சாளர் நெல்லை ஜான் அவர்கள் வீரவணக்க நாள் சிறப்புரையாற்றினர். நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி, கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி, கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து ஆகியோர் வீரவணக்க நாள் உரையாற்றினார்கள். மாவட்ட துணைச் செயலாளர்கள் தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், மாவட்ட பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், சிங்காநல்லூர் பகுதி 2 கழக செயலாளர் சிங்கை மு. சிவா, மாநகர் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர்கள் S. Pandi, R. Nandakumar, R. Shruti Priya, Kovai Jagadish, 61வது ward செயலாளர் தென்னவர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பைந்தமிழன் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் TSP Kannappan, வே. பாலசுப்ரமணியம், LPF சு. பார்த்தசாரதி, மு. ரா. செல்வராஜ், ஆர். கோகுல், கிருபா சங்கர், முருகவேல், தமிழ்மறை, மீனா ஜெயக்குமார், LPF Tamilselvan, பகுதி கழக செயலாளர்கள் எஸ்.எம். சாமி, துரை செந்தமிழ்ச்செல்வன், மா. நாகராஜ், ரா. சேரலாதன், ஆர்.எம். சேதுராமன், ப. Pasupathi, market M. Manoharan, V. I. Badruddin, வா. மா. Shanmugasundaram, Ganapathi Logu, Anjugam M. Palaniappan, K. M. Ravi, A. M. Krishnaraju, Bharani K. Bhagyaraj, பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், வே. சசிகுமார், ஜே. நோயல் செல்வம், வே. நா. உதயகுமார், மு. மா. சாமுருகன், மா. மகுடபதி, குப்புசாமி, எஸ்.பி. சரஸ்வதி, புஷ்பராஜ், மண்டல தலைவர்கள் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், தேவியானை தமிழ்மறை, நிலைக்குழு தலைவர்கள் தீபா தளபதி இளங்கோ, பே. மாரிச்செல்வன், சாந்தி முருகன், வி. பி. முபஷிரா, தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், BLA2 பாகமுகவர்கள், கழக தொண்டர்கள் 4000 பேர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்படி அடைக்கப்பட்ட நேரத்தில் தான் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள். அன்றைக்கு ஒரு சர்ச்சை வந்தது. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நம்முடைய மாண்புமிகு நம்முடைய இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கைதி உடை வழங்கியவர் அன்றைய மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இளைஞர்கள், எனக்கு வந்து 21 வயசு தான் இருக்கு. தமிழ்நாட்டிலே இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய தேசிய கொடி மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் பேசணும். அந்த பேசிய ஒரே காரணத்திற்காக இந்த மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ரயில்வே பாதை, அந்த ரயில்வே பாதையில வந்து வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி ஒரு பொய் வழக்கு போட்டு 21 வயதில திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக இளைஞரணியிலே பணியாற்றிக் கொண்டிருந்த என்னை அன்றைக்கு எம்ஜிஆருடைய அரசு கைது செய்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாறாக மொழிக்கு துரோகம் செய்துவிட்டு மொழியினுடைய வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல் இன துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூட நாங்களும் மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் நடத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எனக்கு முன்னால் பேசிய தலைமை கழக பேச்சாளர் ஆவடி ஜான் சொன்னதை போல, நம்முடைய மதிப்பிற்கு மரியாதை நெல்லை ஜான் சொன்னதை போல, திமுக வரலாறு என்பது மொழி போராட்டத்தில் பின்னி பிணையப்பட்ட செய்தி. மொழி போராட்டத்தை மறந்துவிட்டு திமுக வரலாற்றை யாரும் எழுதிவிட முடியாது.
ராஜாஜி ஒட்டுமொத்த சென்னை மாகாணத்துக்கு தலைமை பொறுப்புக்கு வரார். அதாவது முதலமைச்சர் என்கிற பொறுப்புக்கு வரார். வந்து 1938 அவர் செய்கிற முதல் காரியம் என்ன தெரியுமா? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் இந்தி கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். உடனடியாக பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் தந்தை பெரியாராக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுறாங்க, அதை எதிர்த்து கருத்தை சொல்கிறார்கள். அன்றைக்கு 14 வயது சிறுவனாக இருந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் இங்கே எல்லாரும் சொன்னது போல திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த போலே உள்ள நாடு இதுவல்லவே என்று போர் பாத்தி பாடினாரு நம்முடைய முத்தமிழர் கலைஞர். வெறும் 14 வயது இளைஞன் தான். ஆக இவர்களெல்லாம் சேர்ந்து எனக்கு அதை எதிர்த்தார்கள். அது அதோடு முடிந்ததா என்று சொன்னால் அது தொடர்ந்து 1965 வரைக்கும் வந்தது. இடையிலே இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய மாநாடை 1948 நடத்தி காட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த மாநாட்டில் அவர் சொல்றார், குறைந்தபட்சம் மனித தன்மையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், குறைந்தபட்சம் சுயமரியாதையோடு நீ வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த இந்தி திணிப்பு ஒழிப்பு என்கின்ற இந்த போராட்டத்தில் நீ கலந்து கொள்வதை கங்கணம் கட்டி கொண்டு கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் அவர். இது என்ன மொழி போராட்டமா? இது மொழிக்கான போராட்டம் மட்டுமல்ல, கலைக்கான போராட்டம், கலாச்சாரத்திற்கான போராட்டம், சுயமரியாதைக்கான போராட்டம், உரிமை மீட்புக்கான, உரிமை வேட்கைக்கான போராட்டம் என்று முழங்கினார் தந்தை பெரியார் அவர்கள்.